Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா வாழைக்காய் வச்சு தான் இது வந்து ஒரு கட்லெட் மாதிரி நம்ம வந்து பண்ண போகிறோம். இதில் வந்து ப்ரெட் க்ரம்ஸ் எதுவுமே நம்ம வந்து யூஸ் பண்ண போகிறதில்ல. இது வந்து பார்த்திங்கன்னா ரசம், சாம்பார் எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான சைடிஷாக இருக்கும். இப்போ வந்து எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து அடுப்பில் வந்து ஒரு பேன் வச்சுடுங்க. பேன் வச்சுட்டு பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிடுங்க. நான் இன்றைக்கி வந்து தேங்காய் எண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். எண்ணெய் வந்து நல்லா சூடானதுக்கப்புறம் இதில் வந்து ஒரு பெரிய சைஸ் உள்ளி நல்லா வந்து பொடியாக வந்து கட் பண்ணி போட்டுடுங்க. கட் பண்ணி போட்டதுக்கப்புறம் நல்லா வந்து வதங்கினதுக்கப்புறம் இதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுட்டு நல்லா வந்து வதக்கிடுங்க. அந்த பச்சை வாசனை நல்லா வந்து போகணும். இது அப்படியே வந்து நல்லா வந்து வதங்கட்டு. நானே பார்த்திங்கன்னா 3 சின்ன சைஸ் வாழைக்காய் எடுத்து குக்கரில் வந்து மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி 3 விசில் அடித்து நான் வந்து எடுத்திருக்கேன். வெந்து இந்த தோலெல்லாம் உரிச்சிட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் நல்லா வந்து மேஷ் பண்ணி எடுத்துடுங்க. நல்லா வந்து வெந்திருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ வந்து நல்லா வெந்துட்டு நல்லா வேகாமல் இருந்துச்சுன்னா கொஞ்சம் வந்து வளவளப்பாக இருக்கும், அதுக்காக தான். இப்போ வந்து நம்ம வந்து வதக்கி வச்சுருந்த அந்த உள்ளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட் அது எல்லாத்தையுமே இதில் வந்து போட்டுடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நம்ம டேரெக்டாகவும் போடலாம், ஆனால் வந்து பச்சை ஸ்மெல் வந்து ரொம்ப வந்து இருந்த மாதிரி இருக்கும், அதனால தான். இப்போ இதில் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லிக்கீரை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுடலாம். போட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிடலாம். உப்பு போட்டுட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வத்தல் பொடி. நான் வந்து போட்டிருக்க வத்தல் பொடி வந்து காஷ்மீரி வத்தல் பொடி தான் போட்டிருக்கேன், ரொம்ப வந்து காரம் இருக்காது. அதுக்கப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு பொடி, ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, கொஞ்சம் ஃப்ளேவருக்காக ஒரு 1/4 டீஸ்பூனோட கொஞ்சம் கம்மியாக வந்து இறைச்சி மசாலா பொடி. அப்புறம் பார்த்திங்கன்னா இதில் வந்து கடலை மாவு போட்டது வந்து வீடியோ வந்து மிஸ் ஆகிட்டு இதில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் உப்பு வந்து செக் பண்ணி பார்த்துடுங்க லைட்டாக வந்து. இப்போ வந்து கையில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் வந்து தடவிடலாம். எண்ணெய் தடவிட்டு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் வந்து தட்டி எடுத்துக்கிடலாம். நான் அன்றைக்கி வந்து கொஞ்சம் நீளமாக அந்த கட்லெட் ஷேப்லேயே கொஞ்சம் தட்டி அந்த மாதிரி தான் நான் எடுத்திருக்கேன். இப்போ எல்லாமே ஃபஸ்ட்டு ரெடி பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு எல்லாமே ரெடி பண்ணி எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ இதில் வந்து நம்ம வந்து ஷாலோ ஃப்ரை மாதிரி தான் பண்ண போகிறோம். ரொம்ப வந்து ஆயில் ஊற்றி பொரித்து எடுக்கான்னா கொஞ்சம் எண்ணெய் இருந்தாலே போதும், நமக்கு வந்து பொரித்து எடுத்தாலே நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். நான் அன்றைக்கி வந்து இதில் வந்து தேங்காய் எண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். தேங்காய் எண்ணெய் பார்த்திங்கன்னா ஒரு 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிடுங்க. அது வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் வந்து நல்லா வந்து அப்சர்வ் பண்ணி எடுக்கும், அதனால தான். இப்போ ஃபஸ்ட்டு வந்து எல்லாத்தையுமே எடுத்து வச்சிடலாம். வச்சுட்டு பார்த்திங்கன்னா ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுருங்க. அப்போ தான் நமக்கு வந்து உள்ளாடி எல்லாமே நல்லா வந்து இந்த பச்சை ஸ்மெல் எல்லாமே போய் நல்லாயிருக்கும். ஆல்ரெடி இது எல்லாமே குக் ஆனது தான், ஆனாலுமே வந்து நமக்கு வந்து கொஞ்சம் நல்லா குக் ஆனால் வெளியே கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளாடி நல்லா சாஃப்டாக இருக்கும், அதுக்காக தான். இப்போ வந்து நல்லா வந்து எல்லாமே வெந்துட்டு இதை வந்து அடுப்புலேருந்து எடுத்துடலாம். ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நான் அன்றைக்கி பார்த்திங்கன்னா ரசத்துக்கு தான் நான் வச்சுருந்தேன். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு, நல்லாவும் இருந்துச்சு. கண்டிப்பாக அந்த ரெசிபியை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.